அனு, சீக்கிரமா ரகு கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லு. அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஏற்கனவே நிறைய டென்ஷன்ல இருந்தானா, இதுல என்னோட பிரச்சனை வேற, அவனுக்கு ரொம்ப தலைவலி. நீ ஃபோன் பண்ணி சொல்லு, அவன் ரொம்ப ஹாப்பி ஆயிருவான்.
ஆ சரி.
இங்க பாருங்க ஸ்ரீனிவாசன், இதே மாதிரி நீங்க கண்டினியூவா குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களுடைய ஹெல்த்துக்கு நாங்க பொறுப்பேத்துக்க முடியாது. நான் ஆல்ரெடி உங்களை ஐசியூல அட்மிட் பண்ணி தான் உங்களுக்கு தேவையான சிகிச்சை எல்லாமே கொடுத்துருக்கேன். அதையும் மீறி நீங்க குடிச்சிருக்கீங்க. நான் இந்த ட்ரீட்மெண்ட் செய்யும் போதே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்லம்மா, இவர் குடிக்க கூடாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு. இவர் திரும்பியும் குடிச்சிருக்காரு. அதனாலதான் அவருக்கு ஸ்டொமக் பெயின் வந்திருக்கு.
சார்.
சிஸ்டர், பேஷண்ட் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்க பாட்டுன்னு கேட்காம வந்து நின்னுட்டு இருக்கீங்க.
சாரி சார், உங்க வீட்ல இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அனு மேம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதான் ஏதாச்சும் எமர்ஜென்சியான்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
இங்க பாருங்க சிஸ்டர், நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நான் பேஷண்ட் அட்டன் பண்ணும் போது இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே?
யா சார், பட் ஆனா அனு மேம் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஷோ சரி, அட்டன் பண்ணி சார் பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு சாரே கால் பண்றாரான்னு சொல்லுங்க, ஓகேவா?
ஆ okay sir. Sir அதுக்கப்புறம்
என்ன சிஸ்டர் உங்களுக்கு பிரச்சனை? பேஷண்ட்டை பார்க்கும்போது எல்லா விஷயமா சொல்லுவீங்களா?
சார் அது இல்லை சார், கார்த்தி அவங்க அம்மா வந்திருந்தாங்கல்ல, அவங்க அம்மாக்கு கூட அந்த கர்ப்பப்பையில கட்டின்னு சொல்லியிருந்தோம்ல.
ம் ஆமா.
அவங்களுக்கு கேன்சர் கன்ஃபார்ம் ஆயிருக்கு சார்.
என்ன சொல்றீங்க?
எஸ் சார், ஜெனிஃபர் மேம் ரூம்ல தான் கார்த்தி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் மேம் இன்னும் சொல்லல. பட் ஆனா நீங்க வந்து சொல்றீங்களா இல்ல நானே சொல்லிடவான்னு மேம் கேட்டுட்டு வர சொன்னாங்க சார். நீங்க ஒரு வாட்டி ரிப்போர்ட் செக் பண்ணிட்டு சொல்றீங்களான்னு சொல்லி.
சரி, வெயிட் பண்ண சொல்லு, நானே வரேன். ஒரு 10 மினிட்ஸ்ல இது முடிஞ்சிரும், ஓகேவா? வேற ஏதாச்சும் ஓபி பேஷண்ட் இருக்காங்களா?
இல்ல சார், வேற ஏதோ ஓபி பேஷண்ட் இல்ல.
ம் சரி, ஓகே. ஜெனிஃபர் டாக்டர் கிட்ட சொல்லுங்க, நான் வந்து ரிப்போர்ட் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸ்டேஜ் எத்தனாவது ஸ்டேஜ்?
Sir 4th stage.
என்னது 4th ஸ்டேஜா?
எஸ் சார், அவங்களுக்கு ரொம்ப சிவியரா இருக்கு. சிவியரா இருந்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ப்ளீடிங்கோட பெயினும் இருந்ததுனால தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால தான் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு.
சரி ஓகே, நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
ம் ஓகே சார்.
இங்க பாருங்கம்மா, ஆல்ரெடி சொன்னதுதான். இவர் இன்னொரு வாட்டி குடிச்சாருன்னா அவரோட ஹெல்த்துக்கு நாங்க பொறுப்பேத்துக்க முடியாது, சரிங்களா?
எங்க டாக்டர், இந்த பாலா போன மனுஷன் எத்தனை வாட்டி சொன்னாலும் குடியை நிறுத்த மாட்டேங்கிறான். போய் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து என் உயிரை வாங்குறதுக்குனே வரான்.
டாக்டர் சார், நான்லாம் ஒன்னும் குடிக்கவே இல்லை. நீங்க என் மேல வீண் பழிலாம் போடாதீங்க. ஏற்கனவே இவ என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போய் குத்தி குத்தி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கா. இதுல என் மேல வீண் பழி போடாதீங்க. உங்களுக்கு ஒழுங்கா பார்க்க தெரியலன்னா நாங்க வேற ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கிறோம். ஆமா.
ம் அப்படி சரி, ஓகே ஓகே. நீங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல ஈஸியா சொல்லிடுவாங்க. இந்த ஸ்கேனிங்ல நீங்க குடிச்சிருக்கீங்கன்றது தெளிவா ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இந்த பாலா போன மனுஷன் நேத்து ஒரு படியே இருக்கும் போதே நினைச்சேன், நல்லா இழிச்சு இழிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நினைச்சேன்டா, நாயே பேயே.
அம்மா பொறுமையா இருங்கம்மா, இது ஹாஸ்பிட்டல், வீடு இல்ல.
அம்மா, இவருக்கு தேவையான மெடிசன்லாம் எழுதியிருக்கேன். இதுக்கு மேலேயாச்சும் இவரை குடிக்காம பாத்துக்கோங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
நர்ஸ் இப்போ வந்தாங்களே, அவங்க கிட்ட இந்த ஸ்லிப்பை கொடுங்க. அவங்க என்னென்ன மெடிசன் எப்பப்போ போடணும்னு எல்லாமே டீட்டெயிலாம் சொல்லுவாங்க. ஓகே?
ஆ okay sir.
சரிங்கம்மா, நீங்க கிளம்பலாம். ரொம்ப பெயின் எப்பயாச்சும் இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க. இங்க டியூட்டி டாக்டர் இருப்பாங்க. ஓகே? மறக்காம இந்த ரிப்போர்ட்டையே எப்பவுமே எங்க போனாலும் எடுத்துட்டு போகணும். இதே இன்கேஸ் நீங்க வேற ஹாஸ்பிட்டல்ல காட்டுற மாதிரி இருந்தாலுமே இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே கூட எடுத்துட்டு போகணும். ஆ?
ஆமா ஆமா, இவன் கிளிக்கிற கிளிக்கி வேற ஹாஸ்பிட்டல்ல தான் காட்டுவாங்க. இங்கேயாச்சும் பரவாயில்ல, கம்மி காசு வாங்குறீங்க, பாதிக்கு பாதி. வெளிய போனா பிடிங்கில திங்கானுங்க, பிச்சு பிச்சி.
ஐயா, இங்க பாருங்க, அவங்க எவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு சொல்லி. இந்த குடி என்ன உங்க குடும்பத்தை விடவா முக்கியம்? இதே மாதிரி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா 3 மாசம் இல்ல 4 மாசத்துல இறந்துருவீங்க.
கேட்டி ஐயா, பாவி மனுஷன்.
என்னதான் அந்த அம்மா உங்களை திட்டினாலும் உங்க மேல பாசம் இருக்கத போய் தானே அந்த அம்மா திட்டுறாங்க. இனிமேயாச்சும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. சரிங்கம்மா. அந்த ரீனா சிஸ்டர் இப்போ வந்தாங்களா, அவங்க கிட்ட டேப்லெட்ஸ் எல்லாமே இந்த ஸ்லிப்பை கொடுத்து வாங்கிக்கோங்க. ஓகே?
ஆ நன்றி சார்.
ம், சரிங்கம்மா.
இவன் ஒருத்தன் பைத்தியக்காரன், தேவையில்லாத நேரத்துலலாம் 10,000 வாட்டி ஃபோன் பண்ணுவான். தேவையான நேரத்துல ஃபோன் பண்ணும்போது ஃபோன் எடுக்க மாட்டான்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, அவங்க ஏதாச்சும் வேலையில கூட இருக்கலாம்ல, அதனாலதான் எடுக்காம இருக்கலாம். இல்லைன்னா நான் ஃபோன் பண்ண எப்பவுமே அவங்க எடுத்துருவாங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரி வேலைக்கு போகும்போது ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு அவங்களாம் சொல்லியிருக்காங்க.
அனு, மத்த நேரத்துல ஓகே அனு, இப்ப என்ன விஷயம் நடக்க போகுது நம்ம செக் பண்ணி பார்க்க வேண்டாமா? ஒண்ணு பண்ணுவோம், நான் வேணா முருகன் கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லவா? வேண்டாம் வேண்டாம், நானே போறேன்.
வேண்டாம், அவங்க எப்படியும் வீட்டுக்கு தானே வருவாங்க, அப்ப செக் பண்ணிக்கிறேன்.
ம், புரியுது புரியுது. புருஷன் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி நேரத்துல.
ம் ஆமா.
சரி சரி சரி, இன்னொரு வாட்டி மட்டும் ஃபோன் பண்ணி பாரு. அப்படி இல்லைன்னா அவன் வந்ததுக்கு அப்புறமா வேணா போய் வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
ம் சரி.
அனு, ஸ்பீக்கர்ல போடு.
ஆ ஹலோ மேடம், நான் இங்கே ஒர்க் பண்ணுற நர்ஸ் பேசுனேன், டீனா. ஓகே, ரகு இல்லையா? இல்லை மேம், அவர் முக்கியமான பேஷண்ட் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காரு, கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சினா எங்ககிட்ட சொல்லுங்க, நான் வேணா அவர்கிட்ட சொல்றேன். ஓ அப்படிங்களா, சரி ஓகே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரையே கால் பண்ண சொல்லுங்க சரிங்களா? மறக்காம சொல்லுங்க கால் பண்ண சொல்லி. ஆ okay ma'am. Ma'am ஏதாச்சும் ரொம்ப இம்பார்ட்டன்னா என்கிட்ட சொல்லுங்க மேம், நான் சார் கிட்ட போய் சொல்கிறேன். இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும், அவர்கிட்டயே சொல்லிக்கிறேன். ஃபோன் அட்டன் பண்ணி சொன்னதுக்கு thank you. Okay ma'am, thank you. ஏய் ஷாலினி, ஏன் 2 நாளாக வரவே இல்லை?
என்ன அனு சிரிச்சுக்கிட்டே இருக்க?
தெரியலக்கா.
ஹாப்பியா இருக்கா?
ம் பயமாவும் இருக்கு.
ஏமா?
இல்ல இன்னும் செக் பண்ணவே இல்லையா, அதான் கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதான்னு சொல்லி.
ஏய், இப்ப தானே 1 மந்த் தானே ஆயிருக்கு கல்யாணம் ஆகி, அப்புறம் என்ன?
இல்லக்கா, இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கு இந்த ஃபீலிங்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு விட்டுறணும் சரியா? அதை நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. ம்
அக்கா அப்போ இருக்காதா?
லூசு, அப்படி சொல்லல.
இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை தானே சொன்னேன். இல்லைன்னா அப்படியே விட்டுறணும், அதை நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. இருந்துச்சுன்னா கடவுள் கொடுத்த பரிசா ஏத்துக்கணும். ம்?
ஆ சரி.
அனு, அனு, என்ன எதுக்கு இப்படி அலறிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்தா சரியில்லையே. என்ன பெட்டர் மாஸ் லைட்ல எட்டி பாக்குது?
ஏடி தள்ளி வா தூர.
ஆ தள்ளி வாடி. போதுமா இல்ல வேற எங்கேயாச்சும் தூர போய் நின்னுக்குவா?
போதும் போதும் நில்லு. அத்தை நீங்க உட்காருங்க, நான் எந்திக்கேன்.
ஐயோ அனுமா, இந்த மாதிரி நேரத்துல எந்திக்கலாம் கூடாது, உட்காந்துக்கிட்டு தான் இருக்கணும். ஆமா, படுத்து ரெஸ்ட் எடுக்கணும். என்ன பாட்டி சொல்ற?
என்ன ரேஸ்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? இது எல்லார்கிட்டயும் மறைக்கிறது சரி, ஆனா வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட சொல்ல வேண்டாமா? அத்தை நீங்க எதை பத்தி பேசுறீங்க? எதை பத்தின்னு தெரியாதா? இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போதுல, அதை பத்தி தான்.
அம்மா இதை யாரும்மா சொன்னது? என்ன ரூம்குள்ள ஏதாச்சும் கேமரா மைக் எதனா செட் பண்ணி வச்சிருக்கிய என்ன? இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள கேட்டுட்டு வர.
இவ ஒருத்தி கூறுக்கட்டவ. நான் ஏன்டி ஸ்பை கேமரா அப்புறம் என்னது மைக்கு அதெல்லாம் வைக்க போறேன்? என் பேரன் தான் இப்ப வந்து சொன்னா, ஏதோ அவனுக்கு குட்டி பாப்பா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தியா? அப்பதான் சொன்னா ஏதோ அத்தைக்கு குட்டி பாப்பா வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா? என் பேரன் தான் வந்து சொன்னா. அனு உண்மையாமா? அத்தை அது வந்து
அம்மா நீ வேற யாமா இப்படிலாம் பண்ற? அவ நாள் தள்ளி போயிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால அவன் பக்கத்துல உட்காந்து என்னதுன்னு கேட்டான்றதுக்காண்டி நான் சும்மா அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். இன்னும் கன்ஃபார்ம்லாம் பண்ணவே இல்ல. எங்க இருந்து இவளை புடிச்சுக்கிட்டு வந்தாங்க? நாள் தள்ளி போயிருக்கலாம், அப்புறம் என்ன? அனு எத்தனை நாளுமா?
பாட்டி 10 நாள் கிட்ட தள்ளி போயிருக்கு. ஐயோ கடவுளே கடவுளே முருகா, நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கையா. நேத்து தான் வீட்டுல சண்டையா இருந்துச்சுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு இனிப்பான செய்தி என் காது நிறைய சொல்லியிருக்கேன். மறக்காம உன் கோயிலுக்கு வந்து நான் வேலை சாத்திட்டு வரையா முருகா.
ஏம்மா லூஸ் அம்மா.
என்ன டீ
இன்னும் கன்ஃபார்ம்குள்ள ஆகல, அதுக்குள்ள என்னன்னா முருகர் கிட்ட வேலை சாத்துறேன் அதை சாத்துறேன் நீக்கிட்டு இருக்கா?
ஆ இவளுக்கு எல்லாம் தெரியும், முருகர் கிட்ட சொன்னா எல்லாம் நடக்கும்.
சரி, முருகர் தான் அங்க இருந்து ஒருத்தர் ஒருத்தருக்கா பார்சல் அனுப்பிக்கிட்டு இருக்காரோ?
இங்க பாரு, இந்த மாதிரி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்த வாயில குத்தி போடுவேன் குத்தி. ஆமா, நானும் என் பேரன் வர வர சந்தோஷத்துல இருக்கேன், அதனால உன்னை சும்மா விடுறேன். என்னத்த சொல்றீங்க?
ஆமா, அவ கிடக்கா ஒரு கூறு கட்டவ, அவளுக்கு என்ன வியாபாரமா தெரியும்? ஆ அது சரி பாட்டி, நானும் ஒரு பிள்ளைய பெத்துட்டேன், அதுவும் இல்லாம நானும் டாக்டர் தான், சரியா? ஏடி அப்ப அந்த கையெல்லாம் புடிச்சு பாப்பாங்களா? அதை பாரு. பாட்டி கைய புடிச்சு பாக்கறதுக்குன்னா ஹார்ட் பீட்ல இப்பயே வராது குழந்தைக்கு, சரியா? ஆ ஒரு 45 டேஸ் ஆச்சும் ஆகணும், அட்லீஸ்ட் 2 மந்த்ஸ் ஆச்சும் ஆகணும், அப்பந்தான் ஹார்ட் பீட்லாம் வரும். நீ ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருக்காத, அமைதியா இரு. அது மட்டும் இல்லாம செத்தஸ்கோப்லாம் வேணும். எதுவுமே இல்லாம கையை பிடிச்சி பாக்குறதுக்கு நான் என்ன சித்த மருத்துவமா படிச்சுட்டு வந்தேன்? ஒழுங்கா படிக்காம பேச்ச பத்தியா உன் மொவளுக்கு தாட்சாயினி?
அவ கிடக்காத்தே, அவ ஒழுங்கா எங்க படிச்சா? ஆமா, எங்க இங்க அங்கன்னு சுத்திக்கிட்டு படிப்புல குவாட்டியை விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியால படிச்சு அரியறையெல்லாம் எழுதுனா.
ஆ நான் ஒன்னும் அப்படி இல்லை, உன் பையன் தான்.
அடி போடி கூறு கெட்டவள. அனுமா, இந்த மாதிரி நேரத்துலலாம் நல்லா ஜாக்கிரதையா இருக்கணும் சரியா? காய்ச்சல் ஏதாச்சும் இருக்காமா? ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போவோமா?
ஆ, அதுக்கப்புறம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இங்கேயே பாத்துறேன். எதுக்கு நாங்க ஹாஸ்பிட்டல் கட்டி நாங்க டாக்டர்னு படிச்சிருக்கோம்.
வாயை மூடுடி. அத்தை, ரேஷ்மாக்கா சொல்றது சரிதான். நாங்க இன்னும் செக் பண்ணவே இல்லை. அதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும், ஒரு கவலையும் படாத சரியா? அனுமா, மாமா ஸ்வீட் வாங்க அனுப்பியிருக்கேன். மாமா ஸ்வீட் வாங்கி வந்தோடனே இனிப்பான செய்தி சொன்னா என் மருமவளுக்கு இனிப்பான ஒரு இனிப்பு தருவேன்.
அம்மா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கு பாத்துக்கோ.
இவ ஒருத்தி. பாட்டி.
ஐயோ, என் வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆ, அப்ப என் பையன்லாம் உன் வீட்டு வாரிசு இல்லையோ? ஏடி, என்னதான் இருந்தாலும் நீ இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டுவ. ஆமா, நீ அந்த வீட்டு பிள்ளைய தான் நீ பெத்திருக்கா. சொல்லுவ கிளவி, உனக்கு பாயசத்தை ஒரு நாள் போடுறேன் இரு, அப்பந்தான் நீ எல்லாம் அடங்குவா.
அனு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. கையும் ஓடல காலும் ஓடல. இந்த பாவி போன மனுஷன் வேற சீக்கிரமா ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்து தருவான்னு பார்த்தேன், இவ்வளவு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அம்மா, ஓவரா இது பண்ணாதம்மா, கடைசி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்.
ஏடி, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியோ? இல்ல நொல்லன்னிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற.
எனக்கு என்ன ஓ, ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம்லாம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எல்லாம் பண்ணிக்கலாம். நான் சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? நீ இவ்வளோ ஓவரா ரியாக்ட் பண்ணேன்னு வச்சுக்கோ, அவளுக்கும் தான் கஷ்டம். அதனால தான் சொல்றேன்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாக்காததான். என் அனுமா என் வீட்டுக்கு ஒரு வாரிசு கொண்டு வர போறா. ஐயோ, மனசே குளிர்ந்தாப்புல இருக்கே. காலையிலே ஒரு கனவு வர வந்துச்சத்த எனக்கு. முருகன் நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு சேவலோட வந்து நின்னுகிட்டு இருந்தாரு. என்னடா இப்படி வருதே நினைச்சேன், இப்பதான் புரியுது. ஆமா, முருகா கோவிலுக்கு வந்து முருகர் கோவிலுக்கு பேர் நோத்த நாளைக்கு.
சொன்னா நீ புரிஞ்சுக்கே மாட்டியே, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்ப. ஆமா.
அனு, இந்தா இனிப்பு சாப்பிடு சரியா? ஆ.
அம்மா, இந்த மாதிரி நேரத்துல இனிப்புலாம் வேண்டாம்மா.
ஏடி, சும்மா இருப்பியா இருக்க மாட்டியா நீ? அந்தால ஓட்டிட்டு சொல்லிட்டேன். ஆமா, என் வேற வயித்துக்குள்ள இருக்கான், அவனுக்கு முதல் முதல்ல தெரிஞ்சோன்னே இனிப்பு கொடுக்க வேண்டாமா? அப்பதான் ஆச்சுக்குடியா அவன் இருப்பான். என்னம்மா, இந்தா நீ சாப்பிடு.
அனு, சீக்கிரமா ஒரு பேரனும் பேத்தி எனக்கு பெத்து கொடுத்துருமா.
அப்பா, அப்ப என் பையன் இருக்கானே அவன்?
அவனும் பேரன்தான். ஆனா அவன் எப்ப மாச்சுன்னா இங்க வரான். வரும்போது கொஞ்ச நாள் இருக்கீங்க, அதுக்கப்புறம் உடனே கூட்டிட்டு போயிருங்க. பிள்ளை கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கு, விட்டுட்டு போனாலும் விட்டுட்டு போக மாட்டீங்க. இனிமே அப்படி இல்லல்ல.
ஆ சரிப்பா சரி, நீங்களும் கட்சி மாறுறீங்க பாத்தீங்களா? சரிப்பா, நல்லா புரிஞ்சுக்கிட்ட உங்களை பத்திலாம்.
ஏடி, இவ ஒருத்தி. அனு, இந்த மாதிரி சாப்பிடு, கொஞ்சம் தான் இருக்கு இன்னும். ஐயா, அது போதும், கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடுமா. இனிமே நீ ஒரு உயிர் இல்ல, ரெண்டு உயிர். உன் வயித்துல இன்னொரு உயிர் இருக்கு, அதுக்கும் சேர்த்து சாப்பிட வேண்டாமா? ஏற்கனவே ஏதோ எலி கொறிஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொறிஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இனிமேல அப்படி சாப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா, அதுக்கப்புறம் இப்படி சாப்பிட்டேன் பொல்லாத அத்தைய பார்க்க வேண்டியது வந்துரும். ஆ.
அம்மா.
ஏன்டி இதுக்கும் கேப்பா என்ன மட்டும் பாத்துக்கிட்டியான்னு சொல்லி. நான் இங்க வர சொன்னேன், நீ தான் வரமாட்டேன், என் புருஷன் கூடயே இருக்கேன்னு சொல்லி அங்கே இருந்துகிட்டா.
ஆ, எல்லாத்துக்கும் ரெடியா காரணம் வச்சுக்கிட்டு இருக்க நீ.
அவ கிடக்கானு, நீ சாப்பிடு.
ஆமானு, இதுக்கெல்லாம் நான் உனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேன் பாத்துக்கோ. ஆமா, உன் மாமியாரை கம்பு எடுத்து கையில கொடுத்து வச்சுக்க சொல்லுவேன். கூட இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடணும் பிள்ளைக்கும். ஐயோ கடவுளே. பாட்டி, ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் அப்படிலாம் இல்லை சரியா? நம்ம சாப்பிட்ற நார்மல் சாப்பாடே போதும். அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றதுலேருந்து 500 கிராம்ஸ் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அதே பழகிரும். இப்பவுமே போட்டு அவளை திணிக்காதீங்க. என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவா அனு. அவ அப்படிதான் எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பா. நீ சாப்பிடு.
ஏங்க பாத்தீங்களாங்க, இந்த ரகு பையனும் அம்மா அம்மான்னு காலை காலை சுத்தி வருவான், ஒரு வார்த்தை சொல்லல என்கிட்ட.
இப்ப இருக்கு அவனுக்கு போனை பண்ணிக்கிட்டு வா. போயிட்டு முதல்ல அவனுக்கு போனை பண்ணிக்கிட்டு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன் ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு கேட்போம் வா. ஐயோ பாட்டி, நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்களேன். என்ன சொல்ல போற? அவனுக்கு போன் பண்ணாதேன்னு சொல்ல போற அதானே? அடி போடி, வா தாச்சாயி நம்ம போவோம்.
ஆமாத்த, இப்ப நீங்க சொன்னதுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவனை உண்டு இல்லைன்னு பண்ணணும். அம்மா பாட்டின்னு எப்படி காலை சுத்தி சுத்தி வருவான், ஒரு வார்த்தை கூட சொல்ல பாத்தீங்களா அவன்? ஐயோ அத்தை, என்னம்மா புருஷனை சொன்ன உடனே உடனே வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரையோ? அதெல்லாம் முடியாது எத்தே, இங்க இருந்தா இவளுங்க ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாளுங்க. வாங்க நம்ம உடனே போயிட்டு அவனுக்கு போனை போடுவோம்.
கரெக்டா சொன்ன மருமவள வா.
ஐயோ
விடு ரேஸ்மா, அவங்க ஆசைக்கு அவங்க பிள்ளை கிட்ட பேரங்கிட்ட பேசணும்னு போறாங்க. ஏன்? சரிம்மா, ரெஸ்ட் எடுத்துக்கோ படுத்து. சரியா? நான் உனக்கு தேவையான பழம்லாம் வாங்கிட்டு வரேன் வெளியே போயிட்டு.
மாமா அதெல்லாம் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மானு, எது கொடுத்தாலும் சாப்பிடணும். சாப்பிட மாட்டேன் வேண்டாம்னு சொன்னா வயித்துல இருக்க பிள்ளை ஏங்கிரும். வயித்து பிள்ளை தச்ச பத்தியா நீ? சரியாம்மா, வேலைலாம் செய்யக்கூடாது.
அப்பா ரொம்ப ஓவரா தான்ப்பா பண்றீங்க.
<laughs> சரி சரிம்மா, படுத்துக்கோ, ரெஸ்ட் எடு.
மாமா அது வந்து
ஒண்ணும் இல்லம்மா, படுத்துக்கோ.
ஐயோ கடவுளே, இவங்கெல்லாம் என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ரேஷ்மாக்கா.
சொல்லணும்.
இல்ல இப்ப அத்தை பாட்டி மாமா எல்லாரும் நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லி இவ்ளோ ஹாப்பியா இருக்காங்க. கார்டு போட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னா செக் பண்ணதுக்கு அப்புறம் இல்லைன்னு வந்துட்டா என்ன பண்றது?
அனு இங்க பாரு, அத பத்திலாம் நீ பயப்படாத சரியா? கண்டிப்பா பாசிட்டிவா தான் இருக்கும். நீ எதை பத்தியும் பயப்படாத. ஆ
இல்லக்கா, இன்னும் நான் ரகு கிட்ட கூட சொல்லல, எதுவுமே கன்ஃபார்மே ஆகல. நாள் தான் தள்ளி போயிருக்குன்னு சொன்னேன். அதுக்குள்ள இவ்ளோ இதுவாயிட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
ஒன்னும் பயப்படாதம்மா, கண்டிப்பா கன்ஃபார்மா தான் இருக்கும் சரியா? ம் அனு, உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
அக்கா. ஆ கேளுங்க.
இல்ல, உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இர்ரெகுலர் பீரியட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா?
இல்லக்கா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
ம் சரி ஓகே, பயப்படாத சரியா? முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். நீ எதுவுமே பயப்படாம ரெஸ்ட் எடு. நீ இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தாதான் ஏதாச்சும் ஒன்று ஆகும். ம் எந்த பத்தியும் கவலைப்படாம ரிலாக்ஸா இரு. உன் வயித்துல ஒரு குட்டி பாப்பா இருக்குன்ற மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு கண்டிப்பா செக் பண்ணும் போது பாரு, டபுள் கோட் தான் வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட போய் ஸ்கேன் பண்ணிக்கலாம் சரியா?
வேண்டாம்க்கா, முதல்ல நான் கார்டு போட்டே பாத்துக்கிறேன். அதுல டபுள் கோடு காமிச்சா வேணா நான் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் அது காட்டல அப்படின்னா வருத்தம் தானே ரகுக்கும்.
அதெல்லாம் நீ எதுவுமே நினைக்காத சரியா? எல்லாம் நல்லதே நடக்கும். நான் உன்னை பெத்து வச்சிருக்கேன் பாரு, அதை சொல்லணும். போயிட்டு அதுக்கு 4 அடி கொடுத்துட்டு வரேன். அதுகிட்ட குட்டி தம்பி பாப்பா வருதுன்னு சொன்ன உடனே போய் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கு பாரு அது. இங்க பாரு அனு, நீ பயப்படாத சரியா? ரிலாக்ஸா இரு. இப்படி பதட்டமா இருந்தேன்னா அது கூட ஏதாச்சும் ப்ராப்ளமா ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் சொல்றேன், நீ எப்பவுமே போல நார்மலா இரு சரியா?
ஆ சரி. ஏன் ஷாலினி இத்தனை நாளா நீங்க வரவே இல்ல? என்னாச்சு ஷாலினி, ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா? ம் ஆமா, ரகுவை தான் மீட் பண்ண வந்தேன். ரகு எங்க இருக்கான்? இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கானா இல்ல வீட்ல இருக்காங்களா? சார் உள்ளதான் இருக்காரு. சார் வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு. இப்போ உங்க வீட்ல இருந்தா ஃபோன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மிஸ்ட் கால் கிட்ட வந்துச்சு. அதனால நானே உள்ள எடுத்துட்டு போய் கொடுக்க போனேன். அவரே கோவத்துல திட்டி அனுப்பிட்டாரு. ஏன், எதனால? அவர் பேஷண்ட்டை பாத்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம இன்னைக்கு நிறைய கேசஸ் வேற. ஆதி சாரும் வரவே இல்லையா, டியூட்டி டாக்டர் 2 பேரும் லீவு. சோ அதனால நிறைய ப்ரெஷர் அவருக்கு. அது மட்டும் இல்லாம கார்த்தின்றவங்க ஒருத்தவங்க வந்து இங்க பிரச்சனை வேற பண்ணிட்டாங்க. கார்த்தியா? எப்படி இருந்தாங்க? ரொம்ப ரிச் மேன் மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க ஊர் கூட பெங்களூர் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்தானா? உங்களுக்கு அவரை தெரியுமா? நீங்க ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அன்னைக்கு ஜெனிஃபர் டாக்டர் மீட் பண்ண வந்தாங்களே, அவன் தானே? ம் அவரே தான். இன்னைக்கு நிறைய பிரச்சனை பண்ணிட்டான் அவன் வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல. நானும் போராடி பார்த்தேன். அது மட்டும் இல்லாம நிறைய ஆட்களை கூட்டிட்டு வந்து செக்யூரிட்டி எல்லாரையுமே வந்து அடிச்சு விரட்டி விட்டுட்டான். ரகு சார்காண்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவனே கிளம்பி போயிட்டான். எதனாலன்னு தெரியுமா? ஜெனிஃபர் மேம கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஏதோ ஷேர்லாம் வாங்க போறேன், இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேர் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு சரியா தெரியல. ஓ அப்படியா, சரி ஓகே. ஆதி இன்னைக்கு வரலையா? ஐயோ, ஆதி சார் 2 நாளாவே வரல, எங்க போனாருன்னு தெரியல. ரகு சார் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ரீச் ஆகலன்னு சொல்லிட்டு காலையில இருந்து டென்ஷன்ல இருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? இல்ல, எனக்கும் தெரியாது. சரி ஓகே, நிறைய வேலை இருக்கு. இன்னொரு பேஷண்ட் வேற இன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வேற இன்னைக்கு கேன்சர் 4th stage. அதை வேற ரிப்போர்ட் எல்லாமே ரகு சார் டேபிள் எடுத்துட்டு வந்து வைக்க சொன்னாரு. நான் எடுத்துட்டு போய் டேபிள்ல சப்மிட் பண்றேன், இல்லைன்னா அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு. ஓகேவா? ம் சரி. இப்போ ரகுவை மீட் பண்ண முடியாதா? அது வந்து சார் எப்படியோ இப்ப பேஷண்ட்டை முடிச்சுட்டு இங்க தான் வருவாரு. ஓபி பேஷண்ட் யாருமே இல்ல, சரிங்களா? நீங்க வேணா இங்க வெயிட் பண்ணுங்களேன் கதவு கிட்ட. அவர் எப்படி இந்த வழியா தான் ஜெனிஃபர் மேம் ரூமுக்கு தான் போறாரு. சோ அவர் இங்க வந்தாருன்னா நீங்க பார்த்து பேசிக்கலாம். ஆனா நீங்களா போனா கண்டிப்பா திட்டுவாருன்னு தான் நினைக்கிறேன். அவர் ரொம்ப டென்ஷன்ல இருக்காரு. ம் சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். Thanks. ம் சரி ஓகே. கார்த்தி வந்து பிரச்சனை பண்ணிருக்கான். ஒருவேளை நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சிருக்குமா? இல்ல அவனா எதர்ச்சியா தான் வந்திருக்கானா? ஜெனிஃபர் கிட்டயும் பிரச்சனை பண்ணதா சொல்லிட்டு போறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஜெனிஃபரை ஏன் இவன் லவ் பண்றானா? இல்ல என்ன மாதிரி அடையணும்னு நினைக்கிறானா? ஷோ கடவுளே, ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ரகு
என்னாச்சு, ஏன் வேலைக்கு வரவே இல்லை 2 நாளா? ம்
இல்ல ரகு, எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு வெளியே வர்றதுக்கே, அதான் வரவே இல்லை. அதுவும் இல்லாம ஆதிக்கு ரீச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதுவும் ரீச் ஆகவே மாட்டேங்குது. லாஸ்டா என்னையும் ஆதியும் வச்சு கார்த்தி பார்த்துட்டு போனான். கார்த்தி ஏதாச்சும் ஆதியை பண்ணிருப்பானோன்னு பயமா இருக்கு ரகு.
அதெல்லாம் ஒன்னா இருக்காது. அந்த லூசு பைத்தியக்காரன் எங்கேயாச்சும் சுத்திக்கிட்டு இருப்பான், வேற எதுவும் பண்ணிட்டு இருக்க மாட்டான். அவன் எப்படியும் கண்டிப்பா இன்னைக்கு வந்துருவான். அப்படி இல்லைன்னா என்ன நானே விசாரிக்கிறேன் சரியா? நீ எதுவும் பயப்படாத.
எப்படி ரகு பயப்படாம இருக்க முடியும்? இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததா சிஸ்டர் சொல்லிட்டு போறாங்க.
ம் வந்திருக்கான். ஆனா உன்னை தேடி வந்த மாதிரி தெரியல. அவன் ஜெனிஃபர் டாக்டர் கிட்ட தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான்.
என்ன ரகு சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஜெனிஃபர் டாக்டர் எப்படி?
ஜெனிஃபர் டாக்டர் தான் தேடி வந்திருக்கான். அவங்க வீட்டுல வந்து அலைன்ஸ் பார்த்திருப்பாங்க போல. ஜெனிஃபரோட போட்டோ பார்த்த உடனே பிடிச்சு போய் ஜெனிஃபர் தான் வேணும்னு சொல்லி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஜெனிஃபர் சொன்னான். ஆனா உண்மையான ரீசன் என்னமோ எனக்கு அதுவா இருக்காதுன்னு என்ன மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. சரி ஓகே, அந்த பிரச்சனை நம்மளுக்கு எதுக்கு?
என்ன ரகு நீங்களே இப்படி சொல்றீங்க? அவன் கண்டிப்பா ஜெனிஃபரை பிடிச்சுலாம் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டான். அவன் இன்டென்ஷனே வேறையா தான் இருக்கும். பொண்ணுங்களை ஏமாத்தி அப்படியே பாதியிலே விட்டுட்டு போறது தான் அவனோட இன்டென்ஷனே. உங்களுக்கு தெரியும்ல?
தெரியும் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ஜெனிஃபர் டாக்டர் அதுல கான்பிடென்டா இருக்காங்க. அவன் மேல அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டும் இல்ல. அதுவும் இல்லாம அவங்க கனடா போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஹையர் ஸ்டடீஸ்க்காக. அவங்களே ஜாபை டிராப் அவுட் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு அவங்க பிரச்சனையில தலையிடணும்? அவங்களே தெளிவான முடிவு எடுத்து வச்சிருக்காங்க. 2 months work பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லா சர்டிபிகேட்டும் ரெடி பண்ணிட்டு அவங்க அப்ராட் போறேன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கும் போது நம்மளே வீண் பிரச்சனை பண்ணி அவங்கள மாட்டி விட வேண்டாம்ல. அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்.
ம் ஓகே, அதுவும் கரெக்ட் தான். பட் ஆனா ஆதிக்கு என்னாச்சுன்னே தெரியலையே. ஃபோன் பண்ற ரீச்சே ஆக மாட்டேங்குதே.
எனக்கு தெரிஞ்சு என்னன்னு தெரியல ஷாலினி. பட் ஆனா அவன் ஊருக்கு போகும்போதெல்லாம் இப்படிதான் ஆகும். அவங்க ஊர் ஃபுல்லா கிராமம் தானே, அங்க ஏதாச்சும் போயிருக்கானா என்னன்னு தெரியல. என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போற 2 நாள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனான். இன்னைக்கு பாப்போம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு நம்மளே தேட ஆரம்பிச்சிருவோம்.
ரகு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் உன்னதான் நம்பி வந்திருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு அன்னைக்கு கார்த்தியை பார்த்த உடனேவே வெளியே வர்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு, இந்த மாதிரி பயந்துகிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் பிரயோஜனமே இல்லை. பொண்ணுங்க இப்படி பயந்து பயந்து இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி ஆம்பளைங்க துணிஞ்சு எல்லா காரியத்தையும் செய்யறாங்க. நீங்க எதிர்த்து நின்னாதான் அவன் இன்னொரு வாட்டி உன் பக்கத்திலேயே வரைக்கும் பயப்படுவான். புரிஞ்சுச்சா?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா என்னால என்ன பண்ண முடியும் அவனை எதிர்த்து?
என்ன பண்ண முடியுமா? பொண்ணுங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், புரியுதா?
சொல்றதுக்கு வேணா ஈஸியா இருக்கும் ரகு, ஆனா அது ரியாலிட்டியில உண்மை இல்ல. அப்படி இல்ல பொண்ணுங்க.
என்ன ஷாலினி, காலேஜ் படிக்கும் போது ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனா நீ தான் முன்னாடி போய் நிப்ப, அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுவ. இப்ப என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல இந்த பயத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இரு, சரியா? பிரச்சனை வரதான் செய்யும் லைஃப்ல, அதை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். ஓகே?
ம் ஓகே.
சரி, எனக்கு ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு, ஓகேவா? நான் ஜெனிஃபர் டாக்டர் பார்க்க போகணும். நீ வந்து ஃப்ரீனா அப்படியே வந்து கம்பைன் பண்ணிக்கோ ஜாப்ல. அப்படி இல்லை அப்படின்னா நாளையில இருந்து வந்துரு.
இல்ல ரகு, நான் ஜாபுக்கு தான் வந்தேன். வர வழியில கொஞ்சம் டிராஃபிக், அதான் லேட் ஆயிட்டு. நான் ஜாபுக்காண்டி தான் வந்திருக்கேன்.
சரி ஓகே. அதுவும் இல்லாம டிராஃபிக் இந்த மாதிரி சில்லியான காரணம்லாம் சொல்லாத. என்னடா ஃப்ரெண்டு இப்படி சொல்றான்னு தப்பா எடுத்துக்காத, சரியா? இங்க இருக்க மற்ற ஸ்டாஃபுக்கும் உனக்கும் ஒரே ரூல்ஸ் தான். என்ன பேர் சொல்லி கூப்பிடுறதுனாலதான் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் ஆனா நீ இந்த மாதிரி லேட்டா வர்றது, ரொம்ப லீவ் எடுக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோ. ஏன்னா இங்க ஹாஸ்பிட்டல்ல நான் யாருக்குமே லேட்டா வந்தா பர்மிஷன் தரமாட்டேன், லீவும் தரமாட்டேன், ஓகேவா? அதே மாதிரி லீவ் எடுக்கணும்னா முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடு.
என்ன லூசே, தப்பா எடுத்துக்கிட்டியா?
அப்படிலாம் இல்லடா. வேலைக்குன்னு வந்தா அப்படிதானே இருக்கும். எனக்கு ஒரு ரூல்ஸ் இருந்தா மத்தவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல. இன்னையில இருந்து நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன், சரியா?
இதுதான் என் ஷாலினி கிட்ட எனக்கு பிடிச்சதே. நாளையில இருந்துன்னு சொல்லாம இன்னையில இருந்துன்னு சொன்னா பத்தியா? இதுதான் என் ஷாலினி கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சரி ஓகே, நான் அந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன். நீ இங்கே வெயிட் பண்ணு. ஈவினிங் வேணா நான் உன்னை ட்ராப் பண்றேன், சரியா?
ஆ சரி ரகு.
ம் சரி.